கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிப்ரவரி பதினான்கு. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனுதினமும் தேவனோடு. இன்றைய தலைப்பு இளமையின் வசந்தம் சிருஷ்டிகருக்காய். நீ உன் வாலிப பிராயத்திலே உன் சிருஷ்டிகரை நினை. பிரசங்கி பனிரெண்டு ஒன்று. மனித வாழ்வில் உன்னத பருவம். மனித வாழ்வானது ஒரு மலரை போன்றது. செடியின் மொட்டு முளைக்கிறது, பின்பு ஒவ்வொரு இதழாக மலர்கிறது. இத்தருணத்தில் தான் விவரிக்க முடியாத அழகான தோற்றம் நம்முடைய கண்களை கவர்கிறது. இந்த மலரில் தேனெடுக்க தேனீக்களும் அதை வளைந்து கொள்கிறது. அடுத்த கட்டமாக அந்த மலர் முழுமையாக மலர்ந்த பிறகும் இதழ்கள் காய்ந்து உதிர்ந்து போகிறது. காய்ந்த மலர்கள் எந்த பயனுமற்று போகிறது. இப்படியே மனிதனும் சிசுவாய் பிறக்கிறான். அடுத்த கட்டமாக குழந்தை, வாலிபன், வயோதிபன் என்னும் நிலைகளை கடந்து போகிறான். ஆனால் வாலிபம் என்னும் பருவமே மனித வாழ்வில் உன்னதமானது. அதுவே மனிதன் தனக்கு மட்டுமல்ல பிறருக்கும் பயன்படக்கூடிய தருணம். அந்த உயர்வான இளமையை நாம் தேவனுக்கென்று செலவு செய்ய வேண்டும். தேவனுக்கென்று துடிப்புடன் செயல்பட வேண்டும். உலக ஈர்ப்பினை வெறுத்து படைத்தவரோடு இணைந்திடும். இன்றைய தலைமுறையினரை பார்த்தோமானால் அறிவிலும் தாலந்துகளிலும் திறமைகளிலும் தேவன் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஆனால் நம் இளைஞர்கள் விழுந்து போகிறதே சாத்தானின் வலையில். இளைஞனை புகைப்பதினால் அற்ப ஆயுள்தானே போகுது என்று போதையில் மதிமயங்கி வாழ்வை கெடுத்துக் கொள்ளாதே. திரைப்படம் பார்த்து நீயும் நெறிக்கட்டு போகாதே. வாலிபனே, கன்னிகையே, மயங்கி விடாதே. படைத்தவரை மறந்து விடாதே. எனவே வாலிப உள்ளங்களே, கவர்ந்திடும் உலக ஈர்ப்பினை வெறுத்து விடுங்கள். உங்களை படைத்த தேவனின் கரங்களில் உங்களை கொடுத்து விடுங்கள். நாளும் கிழமையும் போனால் கிடைப்பதில்லை. காலம் கடத்திட்டால் இளமையில் வாய்ப்பு மீண்டும் வருவதில்லை. மண்ணில் வாழ்ந்திடும் காலம் சிறியது. உலக மேன்மை யாவும் நஷ்டமாய் எண்ணிடுவோம். சிலுவையை சுமப்பதே நம் லட்சியமாகட்டும். வாலிபர்களே, இயேசுவின் பிள்ளையாய் அவரின் வீட்டு தோட்ட முல்லையாய் மலர்ந்திடுங்கள். பட்டாம் பூச்சியாய் வானில் வட்டமிட்டு சிட்டாய் பறந்திடும் இளமை காலத்தில் கருத்தாய் வாழ்ந்திடுங்கள். இளமையின் துடிப்பால் கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஆமென்.